சபாநாயகர் அப்பாவு தொகுதிக்குட்பட்ட கருங்குளத்தில் 3 மாதங்களாக குடிநீர் வழங்கப்படாததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இந்த சாலை மறியல் போராட்டத்தால் அந்த பகுதியில் எவ்வளவு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவரம்?
வணக்கம் பிரகாஷ். nellai மாவட்டம் திசையன்விளை பகுதியானது சபாநாயகர் அப்பாவு சொந்த தொகுதியான ராதாபுரம் தொகுதி உட்பட்ட இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியில் 6வது வார்டுக்கு உட்பட்ட கோட்டை கருங்குளம், காந்தி நகர் மற்றும் சர்ச்சி தெரு ஆகிய உள்ளிட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் கடந்த 3 மாதங்களுக்கும் மேலாக குடிநீர் தட்டுப்பாட்டை சந்தித்து வருகிறார்கள். வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் சீராக இல்லாத காரணத்தினால் அன்றாட தேவைகளுக்கு கூட நீர் கிடைக்காமல் பொதுமக்கள் திணறி வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், அது மட்டும் இல்லாமல் சபாநாயகர் கூட நேரில் சந்தித்து மனு கொடுத்ததாக கூறியிருக்கிறாங்க. நீண்ட நாட்களாக தொடர்ந்து வரக்கூடிய இந்த குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காத காரணத்தினாலும் அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கை கண்டித்தும் ஆத்திரம் அடைந்த பொதுமக்கள் இன்று காலை 10 மணி அளவில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோட்டை கருங்குளம் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் வள்ளியூர் மெயின் ரோட்டில் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். தகவல் அறிந்ததும் திசையன்விளை போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சம்பந்த இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். குடிநீர் பிரச்சனையை உடனடியாக தீர்க்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அதிகாரிகள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதிகாரிகள் இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக nellai மாவட்டம் ராதாபுரம் பகுதியில் 6 மாதத்திற்கு மேலாக பல இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் nellai மாவட்டத்தில் அடிக்கடி குடிநீருக்காக சாலை மறியல் நடைபெறக்கூடிய ஒரு தொகுதியாக ராதாபுரம் தொகுதி இருக்கிறது. பெரும்பாலான பொதுமக்கள் அடிக்கடி இங்கு வந்து சாலை மறியல் ஈடுபடுவது வழக்கமாக வருகிறது. எனவே ராதாபுரம் மற்றும் திசையன்விளை அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் முறையான குடிநீர் வசதியை சபாநாயகர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை அப்பகுதி பொதுமக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.